எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தருணம். அதிமுக வரலாற்றில் எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக அதிமுக என்கிற பேர் இயக்கத்தை தன் கைப்பிடிப்பு தான் அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு, எப்படி சசிகலா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா அவர்கள் மறைந்ததற்கு பிறகு ஒரு முயற்சி எடுத்து அதிமுகவை தன் குடும்ப சொத்தாக்க முயற்சித்தாரோ, அதுபோல எடப்பாடி பழனிசாமி தனக்கும் தன்னை சுற்றி இருக்கிற சில முன்னாள் அமைச்சர்களுக்கும் உரிய சொத்தாக அதிமுகவை அபகரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அது இப்ப இன்றைக்கு அந்த வேட்புமனு தாக்கல் என்பது மதியம் மூன்று மணியோடு நிறைவு பெறுகிறது. நீதிமன்றத்துல வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை ஏதேனும் இடைக்கால உத்தரவுகள் இன்றைக்கு நீதிமன்றத்தில் கொடுக்காவிட்டால் இன்று மாலை எடப்பாடி பழனிசாமி யாரோ போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுவதாக அவர் அறிவிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீதிமன்றம் அவர் ஒரு தடையாணை கொடுப்பார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கு. அந்த எதிர்பார்ப்புகளும் இருக்குது. எப்படி அது இன்று மதியத்துக்குள்ள தெரிஞ்சிடும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி செய்கிற இந்த முயற்சி சரியானதா? நிச்சயமா தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைமை வேணும், ஒற்றை தலைமை வேணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்ததை போல, அம்மா காலத்துல இருந்ததை போல அடிப்படை உறுப்பினர்களை கொண்டு அது தேர்ந்தெடுக்கப்படும். அடிப்படை உறுப்பினர்கள்னா எடப்பாடி பழனிசாமி தனக்கு போட்டியாளர்களாக இருப்பவர்களை எல்லாம் கட்சி விட்டு நீக்கிட்டு தான் மட்டுமே போட்டியிட வேண்டும் என்று நினைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல புதுசு புதுசா இப்ப நீங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அம்மா இருக்கிற வரை வெளிப்படையாக ஒரு வெப்சைட்ல மெம்பர்ஷிப் சேர்த்துறாங்க, அதுல இருக்கிறவங்க எல்லோருக்குமே அந்த உரிமைகள் உண்டு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, சசிகலா என்ன பண்ணாங்க, அம்மா மறைந்ததற்கு பிறகு அவங்க ஒரு உறுப்பினர் அட்டை கொடுத்தாங்க. அதற்கு பிறகு இபிஎஸ் ஓபிஎஸ் இணைந்து ஒரு உறுப்பினர் அட்டை கொடுத்தாங்க. அதுக்கு பின்னால இப்ப யாருக்குமே வெளியிலேயே தெரியல, அப்படி ஒரு உறுப்பினர் அட்டை எடப்பாடி பழனிசாமி படத்தை போட்டு அவங்களே அச்சடிச்சு நம்ம ஓட்டர் லிஸ்ட் எல்லாம் எடுத்து ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு நாங்க கொடுத்தோம்னு சொல்றாங்க. ஒரு வாதத்துக்கு நம்ம அது சரின்னே வச்சுப்போம். ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் உறுப்பினர் அட்டை கொடுத்துருக்காங்கன்னா ஒரு தொகுதிக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரம் உறுப்பினர்கள் வரும். ஒரு தொகுதிக்கு எழுபத்தி ஐயாயிரம் உறுப்பினர்கள்னா ஒரு வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப், மனைவி கணவர் ரெண்டு பேர் மட்டும் வச்சீங்கன்னா கூட ஒரு தொகுதிக்கு ஒன்றரை லட்சம் ஓட்டு வரணும். ஆனா ஈரோட்ல எடப்பாடி பழனிசாமி இப்ப சமீபத்துல நம்ம தேர்தலில் வாங்கிய வாக்குகள் வெறும் நாற்பத்தி ஐயாயிரம். அப்ப போலியா ஒரு பட்டியலை தயார் செய்து போலியாக ஒரு தேர்தலை அறிவித்து அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் வளர்க்க வளர்த்தெடுத்த லட்சோப லட்சம் தொண்டர்கள் தாங்கி பிடிக்கிற இந்த இயக்கத்தை தான் அபகரிக்க இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலை வந்து நடிக்கிறாரு, பாஜக நடிக்குது, ஆஹ் பணபலத்தால வந்து நீதியை விலை பேசுகிறார், ஆஹ் தனக்கு வேண்டிய தீர்ப்புகளை எல்லாம் வந்து பெற்றுக்கொள்கிறார். இது எல்லாமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விருப்பங்களுக்கும் அம்மாவின் விருப்பங்களுக்கும் அதிமுக ஆஹ் விதிகளுக்கும் அடிப்படை தொண்டர்களின் உரிமைகளை பறிப்பதாக இருக்கிறது. இது எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், பார்ப்போம் இன்றைக்கு வந்து நீதிமன்றம் என்ன உத்தரவுகளை பிறப்பிக்கிறாங்க. ஆனா நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள்லாம் வந்து ஒரு இடைக்காலம். இது உண்மையான மாற்றம் ஒன்று தேவை என்றால் அடிப்படை தொண்டர்களிடத்திலிருந்து இது வந்து வரணும். சரி, அதுக்காக எடப்பாடி பழனிசாமி செய்யற தப்பு அப்படின்னா ஓபிஎஸ் பரவாயில்லையான்னு நிச்சயமா இல்லை. அவரும் என்ன சொல்றாரு, நான் சசிகலா போய் பார்ப்பேன், தினகரனை பார்ப்பேன், சாதி ரீதியா தான் போறாரு. எடப்பாடி பழனிசாமி சாதி ரீதியா தான் போறாரு. ரெண்டு பேரும் பாஜகவுக்கு அடிமையா தான் இருக்கிறாங்க. இபிஎஸும் சரி ஓபிஎஸும் சரி பாஜகவுக்கு அடிமையா தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஊழல்வாதிகள். அப்ப நமக்கு அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்ப்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட தலைமை, சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட தலைமை, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு கூட்டணி, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை, அதை நாம் ஒருங்கிணைத்து அந்த தலைமையில செயல்பட்டால் மட்டும்தான் அதிமுக என்கிற பேர் இயக்கம் காப்பாற்றப்படும். எம்ஜிஆர் கண்ட கனவு ஆயிரம் ஆண்டுகளுக்கு அண்ணாவின் படம் போட்ட இந்த கொடி பறக்கும் என்றதும், அம்மா அவர்கள் சொல்லியதை போல இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இயக்கம், இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இயக்கம் ஆளுகிற கட்சியாக ஆஹ் இருக்கணும் என்கிற அம்மா அவர்களின் கனவு நிறைவேறணும். இதற்கு அதிமுக தொண்டர்கள் இப்ப நம்ம ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் அனுப்புறோம், எல்லோருக்குமே அது பரவலா கொடுத்துட்டு இருக்கோம். அந்த கடிதத்துல நாம அந்த ஒரு பல லட்சக்கணக்கான பேர் அதை நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வைக்கிற பொழுது இவர்கள் எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் இதெல்லாம் போகையில நம்மளும் அந்த இரட்டை சின்னத்துக்கு உரிமை கோரலாம். இறுதியில ஒன்றுபட்ட அதிமுகவாக எல்லோரும் ஒற்றுமையுடன் பணியாற்றினால் மட்டும்தான் இந்த இயக்கம் தேர்தல்களில் வெல்லுகிற இயக்கமாக இருக்கும். இபிஎஸும் சரி ஓபிஎஸும் சரி தங்கள் சுயநலத்திற்காக அதிமுக என்கிற இயக்கத்தை அழிக்க முயற்சி செய்கிறார்கள். பார்ப்போம் இன்றைக்கு நீதிமன்ற தீர்ப்பு என்ன வருதுன்னு சொல்லி பார்ப்போம். சீக்கிரமா நம்ம கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துல சமர்ப்பிச்சோம்னா இவங்க செய்யறதுக்கும் நம்ம பண்றதுக்கும் அங்க நம்ம அந்த சின்னத்துக்கு உரிமை கோரலாம்.
ஆமா.
இல்ல, இது எப்படி இருந்தாலும் ஜூன் மாசத்துக்குள்ள இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துருங்க. ஜூலைல இருந்து பார்லிமெண்டரி எலெக்ஷனுக்கு உண்டான முயற்சிகள் நடக்கும்.
ஆ.
நம்ம ஜூலைல இருந்து ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வரலாம். அதுல தொண்டர்களை சந்திச்சு கட்சியை, அதாவது இந்த தலைவர்கள் வேண்டாம், முன்னாள் அமைச்சர்கள் வேண்டாம், மாவட்ட செயலாளர்கள் வேண்டாம், முன்னாள் எம்பி எம்எல்ஏ வேண்டாம்.
ம்.
எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிற பொழுது அந்த கீழ்மட்டத்துல அடையாளம் தெரியாத இருக்கிற உண்மை விசுவாசிகளை மேல கொண்டு வந்தாரோ அது போல அது போல கீழே இருந்து அந்த தொண்டர்கள் மூலமாக நம்ம கட்டமைப்போம்.
ம், ம்.
இந்த மேல இருக்கிறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் சுயநலவாதிகள். எந்த பக்கம் கூட்டம் இருக்கோ அந்த பக்கம் ஒடியாது முன்னால சேரை பிடிச்சு உட்காந்துப்பாங்க. அதனால அவங்க வந்து பெரிய கொள்கைவாதிகளோ இல்ல இவங்களை விட்டுட்டோம்னா பின்னாடி வரமாட்டாங்க அப்படிங்கிறதோ நமக்கு எதிராக போயிடுவாங்கிறதோ ஒண்ணுமே கிடையாது.
Correct, correct, correct sir.
தொண்டர்கள் கூட்டம் ஒரு முகமா திரண்டு அந்த பக்கம் நிறைய இருக்குமா அப்படின்னா அவங்களே கூட இருக்கிறவனை அனுப்பிச்சுட்டே அண்ணனுக்கு ஒரு சேரை பிடிச்சு அங்க போட்டு போயிடான்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அதனால இந்த ஜூலை மாசத்துல இருந்து டிசம்பர் மாசத்துக்குள்ள அந்த நடவடிக்கையை நம்ம எடுப்போம்.
Correct, correct sir.
அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நம்ம ஆலோசிப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.